ஆண்டவர் யாரை நம்ப கூடாது என்று ஆண்டவர் சொல்றார் அப்படின்னா, நாசியிலே அப்படின்னா இந்த உலகத்திலே இருக்கிற மனுஷன், உயிரோடு இருக்கிற மனிதர், அவர்கள் எவ்வளவு பெரியவர்களா இருந்தாலும், எவ்வளவு நம்பிக்கைக்குரியவர்களா இருந்தாலும், இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையிலே யார் மாறினாலும் அவர்கள் மாற மாட்டார்கள், இவர்கள் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய நபர்கள் என்றெல்லாம் உங்க இருதயத்துல இருந்தாலும், நான் சொல்றேன், சூழ்நிலை சில நேரத்துல எந்த மனிதனையும் மாற்றிருன்றத ஆண்டவருடைய பிள்ளைகள் மறக்கவே முடியாது. அவங்க மாற மாட்டாங்க, அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. ஆனா சில நேரத்துல அவங்கள சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எவ்வளவு நன்மை வாங்கினவர்களா இருந்தாலும், நீங்க 1000 உதவிகள் அவர்களுக்கு செய்திருக்கலாம், அவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் காரணமானவர்களா இருக்கலாம், உங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காரணமானவர்களா இருக்கலாம். அவ்வளவுதான். எங்க பிணைப்பு பயங்கரமான பிணைப்பு, எங்க உறவு ரத்த சம்பந்தமான உறவு, எங்களுக்குள்ள பிரிவினை என்கிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இல்ல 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 இல்ல, அவங்களையும் ஆண்டவர் சொல்றாரு, நீ நம்ப முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு 3 காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வைக்கிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளை யாரெல்லாம் நீங்க நம்ப கூடாது அப்படின்றதுக்கு ஒரு 3 காரியத்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரத்துல 20வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். 29ஆம் அதிகாரத்துல 20வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? 29ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம். இன்னொரு விஷயம் கூட சேர்ந்து வாசிக்கலாம் எல்லாரும். தன் வார்த்தையில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்பர் 1, முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை, நான் இன்னைக்கு கொடுத்த செய்தியை கவனமா கவனிங்க. மனிதனை குறித்து அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். அந்த மனிதனை குறித்து அறிகிற முதல் அறிவு என்ன அப்படின்னா, மனுஷனை நம்ப கூடாது என்கிறது தான் முதல் அறிகிற அறிவு. அதுலயும் ஆண்டவர் சொல்றாரு, எப்படிப்பட்ட மனிதர்களை ஒரு தேவனுடைய பிள்ளை நம்ப கூடாது. இந்த இடத்துல ரொம்ப அழகாய் ஆண்டவர் எழுதியிருக்கிறார், தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் நீ அவனை என்ன செய்யக்கூடாது, நம்புவதை பார்க்கலும் மூடனை நம்பலாம். அப்படின்னா மாத்தி மாத்தி பேசுற நபர்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் நம்ப கூடாது. அவர்களால் நமக்கு பிரயோஜனம் இல்லை. கவனிங்க, சில நபர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது. 10 வருஷமா ஒரு மனுஷனுடைய வார்த்தையை நம்பி, 20 வருஷமா ஒரு வார்த்தை மனுஷனுடைய வார்த்தையை நம்பி, இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம், நாளானைக்கு பாத்துக்கலாம், அடுத்த வாரம் பாத்துக்கலாம். டேய், 6 மாசமா உன்னை ஏமாத்திட்டாரே, 1 வருஷமா உன்னை ஏமாத்திட்டாரே, இன்னுமா அவருடைய வார்த்தையை நம்புறேன்னு கேட்டா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா ஆமா நான் நம்புறேன். இதனாலேயே தங்களுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் சொல்றேன், நல்ல மனிதர்கள் தங்களுடைய வார்த்தையை மாத்தி மாத்தி பேச மாட்டாங்கங்க. இந்த ஜென்டில்மேனா இருக்கிறவங்க 100 ரூபாய் உனக்கு தருவேன்னு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை அவங்க மாத்தவே மாட்டாங்க. அவங்க திரும்ப அந்த வார்த்தையை ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. இன்ன நேரத்துல இந்த நேரத்துல உனக்கு இந்த பணத்தை நான் கொடுத்துருவேன், இல்லை இந்த உதவியை செய்வேன் அப்படின்னு ஒரு நபர் உங்களுக்கு சொல்லி அந்த நேரத்துல அந்த நபர் அந்த உதவியை உங்களுக்கு செய்யாவிட்டால் உடனே உங்க மனசு என்ன தோணணும் அப்படின்னா, இந்த நபரை நம்புறது வேஸ்ட்டு, நான் உடனே இன்னொரு ஆப்ஷன்ஸ் கண்டிப்பா என்ன பண்ணணும், நான் தேடணும்னு நினைக்கணுமே தவிர, இல்ல இல்ல இந்த மனுஷன் கண்டிப்பா எனக்கு செஞ்சிருவாரு, இந்த மனுஷன் எனக்கு கண்டிப்பா செஞ்சிருவாரு. பைபிள் சொல்லுது, தன்னுடைய வார்த்தையில் பதறுகிறவனை நீ பார்த்தாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்புவது நல்லது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நிறைய பேரு யாரை நீங்க நம்புனீங்க தெரியுமா? மாத்தி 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 பேசுறவங்க. திரும்ப திரும்ப பாருங்க, இதுக்கு ஒரு சாட்சி அல்ல, பல சாட்சிகளை சொல்ல முடியும். ஒரு அம்மா வந்து எனக்கு அப்ராட்ல இருந்து ஒரு டே எப்பவும் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைமாவது அவங்க கூப்பிட்டே இருக்கிறாங்க. என்ன விஷயத்துக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு, அந்த அவருடைய பையனுக்கு அந்த பொண்ணை பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமா அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நான் வந்து அவ கட்டினா அவரைத்தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லுது. ஏன் நீ கட்டலை அப்படின்னு கேட்டா, எனக்கு படிக்கணும்னு. ஏன் நீ கட்டலைன்னா எனக்கு வேலை செய்யணும்னு. ஏன் நீ கட்டலைன்னா எனக்கு அந்த ஊருக்கு வர முடியாதுன்னு. இப்படியே கிட்டத்தட்ட 3 வருஷமா அந்த பொண்ணு பார்த்து எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கல. சரி, அந்த பையனோட கொஞ்சம் பேசலான்னா அதுவும் ஒத்துக்கல. ஆனா என்ன சொல்லுது, நான் யாரை தான் கல்யாணம் பண்ணுவேன் சொல்லுங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன். நான் வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப சோகத்துல பேசுறாங்க. அவங்கள என்னால மனசு முறிச்சு சொல்லவும் முடியல, டக்குன்னு இந்த வார்த்தை சொல்லவும் முடியல. நான் என்ன கெஸ் பண்றேன் அப்படின்னா, ஒரு உண்மையாய் நேசிக்கிற ஒரு பொண்ணா இருந்தா, ஒரு பையனா இருந்தா, கல்யாணம் பண்றதற்கு சகல வாய்ப்புகளும் வந்து விட்டா அவங்க கண்டிப்பா நாட்களை தள்ளி, சொல்லுங்க, ஒரு நாட்களை ஒரு பர்சன் தள்ளி போடுறாருனாலே, வார்த்தையை மாத்துறாருனாலே, நான் சொல்றேன் அந்த நபருக்கு அதுல ஈடுபாடு ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. ஆனா கடைசியில நம்பி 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 ஏமாறுறது யாரு அப்படின்னா நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் தான் ஏமாந்து போறாங்க. நீங்களும் ஒன்றுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை கொடுங்க, வார்த்தையில பதறுகிறவனை நான் என்ன பண்ணக்கூடாது? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. மாத்தி மாத்தி பேசுறவங்கள நான் என்ன பண்ணக்கூடாது? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, மாத்தி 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 பேசுறேன். இதோ அடுத்த வாரத்துல செய்யறேன், இதோ அடுத்த நாள்ல செய்யறேன். ஓ, திங்கக்கிழமை வந்துருச்சா வெள்ளிக்கிழமை செய்யறேன், வெள்ளிக்கிழமை வந்துச்சா அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யறேன், செவ்வாய்க்கிழமை வந்துருச்சா நான் சொல்றேன் சாமானியத்துக்கு செய்ய மாட்டேன்.